அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கழுக்குன்றத்தை அடுத்த எடையூரை சேர்ந்தவர் தான் யுவராஜ். இவருக்கு 39 வயசாகுது. இவர் முடி திருத்தக்கூடிய தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வராரு. கருத்து வேறுபாடு காரணமாக 6 ஆண்டுகளுக்கு முன்பு இவருடைய மனைவி குழந்தைகளுடன் இவரை பிரிந்து சென்று போயிட்டாங்க. தற்போது இவர் திருக்கழுக்குன்றத்தை அடுத்த முள்ளிக்குளத்தூரில் வாடகைக்கு வீடு எடுத்து குடியேறி அங்கு யுவராஜ் வசித்து வராரு. யுவராஜுடைய சித்தி தான் அஞ்சலை. தினமும் வேலைக்கு செல்வதற்கு முன்னாடி யுவராஜ் தன்னுடைய சித்தியை பார்த்துட்டு தான் வேலைக்கு செல்வதை வழக்கமாக வச்சிருக்காரு. தினமும் காலையில் 6, 6:30 மணிக்கெல்லாம் தன்னுடைய சித்தியான அஞ்சலியை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இரவு வரும்போது அதை வாங்கி கொண்டு கொடுக்கறத வழக்கமாக வச்சிருக்காரு. இப்படி தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அஞ்சலை தன்னுடைய உறவினரான யுவராஜுக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் 6, 6:30 ஆச்சு, 7 மணி ஆகியும் யுவராஜ் வீட்டுக்கு வரவே இல்லை. ஏடா இது எப்போவுமே வீட்டுக்கு வந்துடுவானே, வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வேலை வீட்டுக்கு வந்துடுவானே, இன்னும் அவனை ஆளை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா யுவராஜுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஃபோன் ரிங் போய்கிட்டே இருந்திருக்கு, ஃபோனை எடுக்கவும் இல்லை. என்னாச்சு, ஃபோன் ரிங் போயிட்டே இருக்க, ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலை வந்து நம்ம நேரில் போய் பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜோடைய வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. காரணம், வீட்டில் பொருட்கள் எல்லாமே வந்து அங்கேயும் இங்கேயுமா வந்து சிதறி கிடக்கு. அது மட்டும் இல்லை, வீடு முழுவதும் மிளகாய் பொடிகள் வந்து தூவப்பட்டிருக்கு. இதனால் அவங்களுக்கு உள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கு. யுவராஜுக்கு என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க தேடி பார்த்துருக்காங்க. வீடு முழுவதும் மிளகாய் பொடியாக தான் இருந்திருக்கு. ஆனால் யுவராஜை காணோம். சரி என்னாச்சோ தெரியலையே சொல்லி பின்னாடி போய் பாத்ரூம்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழிவறையில் போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு பேர் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. கழிவறையில் வெட்டுப்பட்டு ரத்தம் வெளியேறி கொடூரமான முறையில் யுவராஜ் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவருடைய உடல் மீதும் கூட மிளகாய் பொடி தூவப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்த அதிர்ச்சி அடைந்த அஞ்சலை வந்து கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அங்கு யுவராஜ் ரத்த வெள்ளத்தை கிடப்பதை பார்த்து உடனடியாக திருக்கழுக்குன்றம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கழிவறையில் பிணமாக கிடந்த யுவராஜ உடலை மீட்டு உடனடியாக பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதன் பிறகு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது யுவராஜ் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரவி என்பவருடைய கடையில் முடி திருத்தக்கூடிய தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படி அவர் வேலை செய்யும் போது தான் தன்னுடைய முதலாளியான ரவியுடைய மனைவியுடன் அவருக்கு தகாத உறவு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் தான் முதலாளியோட மனைவியோட அவர் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காரு. இது எப்படியோ முதலாளியான ரவிக்கு தெரிய வர அவர் இந்த கள்ளக்காதலை கண்டிச்சிருக்காரு. தன்னுடைய மனைவியையும் கண்டித்து வேலை செஞ்சிருந்த யுவராஜையும் உடனடியாக வேலையை விட்டு தூக்கியிருக்காரு.
அதன் பிறகு யுவராஜ் வேறு ஒரு கடையில் வேலைக்கும் சேர்ந்துட்டார். சுமார் 2 மாதங்களாக எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்பு துண்டிக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் ரவியோடைய மனைவியால் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் மீண்டும் தன்னுடைய காதலனான யுவராஜோட தொடர்பையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. தினமும் அடிக்கடி அவனுடன் பேசி பழகிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் ரவி வந்து தன்னுடைய வீட்டுக்கு எதேச்சையாக வர அப்போ தன்னுடைய மனைவி வந்து ஃபோனில் யாருக்கிட்டையோ சிரித்து சிரித்து பேசுறதை கவனிச்சிருக்காரு. மனைவி கிட்ட வந்து யாருக்கிட்ட நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவருடைய மனைவியும் மலுப்பனாக பதிலும் சொல்லியிருக்காங்க. இதனால் சந்தேகமடைந்த ரவி தன்னுடைய மனைவியுடைய மொபைல் ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது தன்னுடைய மனைவி முன்னாள் காதலன யுவராஜ் கிட்ட தான் பேசுனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து தன்னுடைய மனைவியை கண்டிச்சிருக்காரு, அடிச்சு உதைச்சிருக்காரு. இதனால் தினமும் கணவன் மனைவிக்குள்ள சண்டையும் ஏற்பட்டு வந்திருக்கு. இதனால் வெறுத்து போன முதலாளியான ரவியோடைய மகனான கன்னியப்பன், வயது 24 என்பவர், யுவராஜால தான் தன்னுடைய குடும்பத்திலே இப்படி வந்து குழப்பம் ஏற்படுது, அவர் தான் தன்னுடைய அம்மா அப்பாவும் தினமும் சண்டையிடுறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. இதனால் சம்பவத்தன்று தன்னுடைய நண்பனான கவினேஷிடமும் இது குறித்து கூறியிருக்காரு. யுவராஜை கொலை செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இரவு 2 பேருமே கன்னியப்பனும் அவருடைய நண்பரும் வந்து யுவராஜுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் யுவராஜ் வந்து மது போதையில் இருந்திருக்காரு. வீட்டுக்கு வந்த அவர்கள் மிளகாய் பொடியை யுவராஜ் மீது தூவி அவரை சரமாரியாக வெட்டியிருக்காங்க. இரத்த வெள்ளத்தில் அவரும் துடிதுடித்து கதறி இருக்காரு. இரவு நேரம் என்பதால் இவருடைய சத்தம் யாருக்கும் கேட்கவும் இல்லை. அவர் வெட்டுப்பட்ட இடத்துலையும் அவருடைய உடம்பு மேலேயும் வந்து மீண்டும் மிளகாய் பொடியை தூவியிருக்காங்க. அதன் பிறகு அவர் வலியால் துடிதுடிக்கிற பார்த்து கன்னியப்பன் ரசிச்சிருக்காரு. அதன் பிறகு ஒரு வழியாக அவர் இருந்ததை உறுதி செஞ்சு அவங்க 2 பேருமே சேர்ந்து அவருடைய பாடியை தூக்கிட்டு போய் கழிவறையில் கொண்டு போய் போட்டுட்டு அங்கே தன்னுடைய கை கால்கள் எல்லாம் முகங்கள் எல்லாம் கழுவிட்டு இரத்த கரையெல்லாம் தங்கள் மீது படிந்திருந்த அந்த இரத்த கரையெல்லாம் துடைச்சிட்டு எதுவுமே தெரியாத போல சகஜமாக அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. இதெல்லாம் போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தாயோட தகாதுறவால திருமண வயதை ஒட்டிய அவருடைய மகனான கன்னியப்பன், 24 வயதான கன்னியப்பனுடைய வாழ்க்கையவே இப்போ கேள்விக்குறியாயிருச்சு. தற்போது அவர் சிறையில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.